வடமாநில நம்பூதிரி பிராமணர்கள் கலப்பின பெருக்கம் செய்து மனித இனத்தை மேன்மைப்படுத்துவதற்காகவே கேரளத்தில் குடியேறினர். ஒட்டுமொத்த மலையாளிகளையும் அவமானப்படுத்துகிற ஒரு வார்த்தை. அதாவது அந்த கேரள மக்கள் இழிவானவர்களை பெருமைப்படுத்துவதற்காக வட மாநிலத்திலிருந்து வந்த பிராமணர்கள் நம்பூதிரிகள் அவங்களோட புணர்ந்து அவங்கள வந்து மேன்மைப்படுத்தினாங்க சொல்லியிருக்கிறது Golwalkar குருஜி. ஆதாரம் இருக்கு. அடுத்து, கேரளத்தில் ஒரு நம்பூதிரி குடும்பத்தின் மூத்த மகன் கேரளாவில் வைசிய, சத்திரிய அல்லது சூத்திர சமூகத்தினரின் மகளை மட்டுமே திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று ஒரு விதி வகுக்கப்பட்டது. இன்னொரு தைரியமான விதி, எந்த ஒரு வகுப்பைச் சேர்ந்த திருமணமான பெண்ணின் முதல் குழந்தைக்கும் ஒரு நம்பூதி பிராமணன் தான் தந்தையாக இருக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் அவள் தன் கணவனால் குழந்தைகளை பெற முடியும் என்பது. இதுக்கு பேரு தைரியமான விதியா. உங்க குடும்பத்துல உங்க அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தவங்க திருமணம் செஞ்சாங்கன்னா நம்பூதிரி வீட்டு பிராமின்ல போய் எங்க எங்க அக்காவுக்கு முத குழந்தைய தா, என் தங்கச்சி.